கொஞ்சம் கூட உளுந்து மாவு சேர்க்காமலேயே நல்ல வெள்ளை வெள்ளர்னு முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முறுக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாகவும் நல்ல மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இதை நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த முறுக்கை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1/2 கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நான் கடையில் வாங்கின பேக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் யூஸ் பண்ணியிருக்கிற மாவு வந்து கணேஷ் பிராண்டு. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் ஓமத்தை கையில் எடுத்துட்டு லைட்டாக அதை நசுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவு கூட இந்த ஓமத்தை சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த முறுக்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம சேர்த்துருந்த எல்லா பொருட்களுமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட வேறு எந்த ஒரு மாவும் சேர்க்க வேண்டாம். வெறும் அரிசி மாவில் தான் நம்ம இந்த முறுக்கை செய்ய போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட 75 கிராம் டால்டாவை நல்லா உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. டால்டா சூடாக இருக்கும்போது சேர்க்கக்கூடாது, நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்க டால்டா வந்து இந்த பேக்கெட்டுக்கு 1.5 பேக்கெட் சேர்த்துருக்கேன். இப்போ டால்டாவை சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணால் கதைக்கு ஆகாது. அதனால இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பூனை ஒரு பக்கமாக வச்சுட்டு கையால் இந்த டால்டா வந்துட்டு எல்லா மாவுலேயுமே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவை எடுத்துட்டு கைக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி திருகி விட்டு எல்லா மாவுலேயுமே இந்த டால்டா படணும். அந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்போந்தான் முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கைக்குள்ளே எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். பிடிக்க வரணும். உதிர்த்து விட்டால் மாவு மாதிரி போகணும். இதுதான் கரெக்டான பக்குவம். ஒருவேளை உங்களுக்கு இந்த மாதிரி பிடிக்க வரலைன்னா எக்ஸ்ட்ராவாக கூட கொஞ்சம் டால்டாவை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துட்டு மாவை நல்லா சாஃப்டாக கையாலேயே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மொத்தமாக எனக்கு இந்த 1/2 கிலோ அரிசி மாவுக்கும் 1.25 கப்பு தண்ணி தேவைப்பட்டுச்சு. பெரிய கப்புக்கு 1.25 கப்பு தண்ணி நான் சேர்த்துருந்தேன். சப்பாத்திக்கு மாவை பிசைஞ்சு எடுக்கிற மாதிரியே நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு, காமிக்கிறேன் பாருங்கள். மாவை தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பூ போல் நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா இலக்கமாக இருக்கணும். ஸோ தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை விரவி எடுத்துக்கோங்க. மொத்தமாக தண்ணி சேர்த்துடக்கூடாது.
இப்போ மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஈர துணியால் மாவை மூடிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது நான் முறுக்கு பிழியறதுக்காக இடியாப்ப அச்சில் 3 ஓட்டை உள்ள அச்சு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட முறுக்கு அச்சு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கூட எடுத்துகிட்டு எல்லா இடத்துலையுமே படுற மாதிரி நல்ல எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறமா அச்சு முழுக்க மாவை நிரப்பிக்கோங்க. இப்போ இது போல் ஒரு தட்டு இருந்துச்சுன்னா அந்த தட்டுலையும் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அப்படியே அந்த அச்சிலேருந்து முறுக்கை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரவுண்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபைனலாக அந்த மாவை லைட்டாக கையால் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுடுங்க. உங்ககிட்ட இது போல் விரிஞ்ச கரண்டியும் இருக்கும், அதுலேயும் லைட்டாக எண்ணெயை தடவிட்டு அதுலேயும் முறுக்கை பிழிஞ்சு வச்சுக்கோங்க. இது போல் உங்ககிட்ட இருக்கிற கரண்டி இருக்கிற தட்டு எல்லாத்துலேயுமே நீங்கள் ஃபஸ்ட்டே முறுக்கை இந்த மாதிரி பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போது பொரிச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டைமில் நீங்கள் எத்தனை முறுக்கு பொரிச்சு எடுக்க போகிறீங்களோ அத்தனை வரைக்கும் ஃபஸ்ட்டே பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு மிதமான தீக்கு மாற்றிட்டு பிழிஞ்சு வச்சுருக்க முறுக்கு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா இது போல் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் சேர்த்ததுமே முறுக்கு வந்து இந்த மாதிரி நல்லா சலசலப்பு வரணும். அந்தளவுக்கு நீங்கள் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. தட்டில் பிழிஞ்சு வச்சுருக்கிறத நீங்கள் வந்து அப்படியே சேர்க்க முடியாது, கையில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா கையால் சேர்த்துக்கோங்க. கையால் சேர்க்குறதுக்கு பயமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இது போல் கரண்டியில் பிழிஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு முறுக்கையும் கரண்டியாலேயே சேர்த்துக்கோங்க. இந்த சலசலப்பு கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா ஒரு கரண்டியால் இந்த முறுக்கு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் அதை நின்று பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் திருப்பி போடணும். ஃபஸ்ட்டே திருப்பினீங்கன்னா முறுக்கு உடஞ்சிடும். பாருங்கள், அந்த பக்கமாக இருக்கிறது நல்ல சலசலப்பாக இருக்குது, இந்த பக்கம் வந்து சலசலப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த முறுக்கை மட்டும்தான் நம்ம திருப்பி போடணும், அது வந்து கடைசியில் சேர்த்தது. இப்போ எல்லா முறுக்கையுமே திருப்பி போட்டாச்சு. இந்த சலசலப்பு அடங்கிட்டு எண்ணெய் இது போல் தெளிவாக தெரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா முறுக்கை வந்து எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்ல வெள்ளை வெள்ளர்னு இருக்குது. அந்த பக்கம் சலசலப்பு இருக்குது, இந்த பக்கம் சலசலப்பு கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கு அப்புறமா முறுக்கு எல்லாத்தையுமே நீங்கள் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எல்லா முறுக்கையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு தட்டுக்கோ ஒரு பாத்திரத்துக்கோ மாற்றிக்கோங்க. நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சிங்கன்னா இது போல் நல்லா வெள்ளை வெள்ளர்னு முறுக்கு கிடைக்கும், நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ கடைசியில் சேர்த்துருந்த ரெண்டும் அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் அதை பொரித்து எடுத்துக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயுமே முறுக்கை பிழிச்சு ஃபஸ்ட்டே வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். உளுந்து மாவே வேண்டாம், உங்ககிட்ட அரிசி மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் முறுக்கை செஞ்சிடலாம். ஈவினிங் டைமில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கடையில் கிடைக்கிறது போலவே முறுக்கு இருக்கும். கண்டிப்பாக இந்த முறுக்கு ரெசிபியை வீட்டில் எல்லோருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு முக்கியமான டிப்ஸ் வந்து டால்டா நல்லா ஆறி இருக்கணும், மாவை நல்லா பிசைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமா எண்ணெயில் சேர்த்துட்டு கொஞ்சம் சலசலப்பாக அடங்கினதுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போட்டு பொரித்து எடுத்துட்டு எண்ணெய் நல்லா தெளிவாக தெரிய ஆரம்பித்ததுக்கு அப்புறமா முறுக்கு எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் எண்ணெயிலேயே போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா முறுக்கோட நிறம் சேஞ்ச் ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும்போதே எண்ணெயிலேருந்து எல்லா முறுக்கையுமே வெளியில் எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எல்லா முறுக்கையுமே சுட்டு எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு நல்லா வெள்ளை வெள்ளைன்னு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்ல மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் படி அப்படியே செஞ்சு பாருங்கள். கரெக்டாக பர்ஃபெக்டாக வரும். இப்போது ஒரு முறுக்கு எடுத்து உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். முறுக்கும் நல்லா வெள்ளையாக இருக்குது. கை வச்சதுமே பொடி பொடியாக போகுது பாருங்கள். அந்த அளவுக்கு இந்த முறுக்கு நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, இந்த மொறுமொறுப்பான அரிசி மாவு முறுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.